சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவஞானியை வணங்குவதனால் ஏற்படும் பலன் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அன்புடன் சிவஞானியை மலர் சொரிந்து வணங்கி பூசை செய்தவர்கள் ஊனால் அமைந்த உடம்பை விட்டு நீங்கிய பின் சிவலோகத்தினை அடைந்து அங்கு கோடி கற்பகாலம் வாழ்வர். அங்கு போகம் அனுபவித்து முடிந்ததும் திருமால் உலகமான வைகுந்தத்தை அடைந்து அன்பினாலே அவர் சமீபமாக வாழ்ந்து இன்புறுவர். இதனை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் 145வது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். புரிந்தார் பரம ஞானிதனை பூசை நசையால் புகழ் உறவே பிரிந்து ஊன் உடலை பிரியாதே பெருமான் உலகம் பெற்றிருப்பர். நிரந்த கற்பம் சதம் நியுதம் நிகழ அதன் பின் நெடுமால் வாழ் பரந்த உலகம் அது பற்றி இருப்பர் விருப்பால் பாங்குறவே என்பதாகும். திருச்சிற்றம்பலம்.